ஏன் எல்லா திட்டத்திற்கும் கலைஞர் பேரை வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டிருக்கிறார். தன்னுடைய தொண்ணூத்தி ஆறாவது வயசு வரைக்கும் தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக ஓயாது உழைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் பேரை சூட்டாம நாம வேற யார் பேரை சூட்ட முடியும்? கூவத்தூர்ல ஊர்ந்து போன கரப்பாம்பூச்சி பேரை வைக்கலாமா?
ஊர்ந்து போய் பதவி பிடித்த கரப்பான் பூச்சிக்கு நாங்கள் விஷக்காளான் தான். எடப்பாடிக்கு துணை முதல்வர் உதயநிதி பதிலடி. வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். நேற்று பெஞ்ச மழையில முளைத்த விஷக்காளான் தான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். இதற்கு உதயநிதி ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ சந்துக்களுக்கும் என்றைக்கும் நாங்க விஷக்காளான்கள் தான் பதிலடி கொடுத்திருக்காரு. நேற்று சேலத்துல விவசாயிகள் சார்பில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. இதுல சரபங்கா உபரி நீர் திட்டத்தை அமல்படுத்தியதற்காக எடப்பாடிக்கு மாலை அணிவித்து விவசாயிகள் நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின எடப்பாடி, அதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதாக சொல்லியிருந்தாரு. அதே நேரம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கின அவரு, நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த விஷயக்காளான் உதயநிதி. அப்பா மகனை புகழ்றாரு, மகன் அப்பாவை புகழ்ந்து பேசுறாரு, இதுதான் வேடிக்கை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நாவடக்கம் தேவைன்னு விமர்சிச்சிருந்தாரு. இந்நிலையில இதற்கு உதயநிதி ஸ்டாலின் காட்டமா பதிலடி கொடுத்திருக்காரு. அதாவது அரசு திட்டங்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பெயரை ஏன் வைக்கிறீங்கன்னு மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டிருந்தாரு. அதற்கான பதில இன்று நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில சொல்லியிருந்தேன். அதிலும் சமாதானம் அடையாத எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மீண்டும் ஏதேதோ கேள்விகளை அடுக்கியிருக்காரு. கடந்த காலங்கள்ல அதிமுக ஆட்சியில அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், அம்மா உப்பு என்றெல்லாம் அரசு திட்டங்களுக்கு பெயர்களை சூட்டினது யாரு? கை ரிக்ஷாவை ஒழிச்சதுல இருந்து கம்ப்யூட்டர் கல்வியை தந்தது வரைக்கும் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய நம் கலைஞர் அவர்களோட பெயரை அரசு திட்டங்களுக்கு சூட்டுறதும் சிலைகள் எழுப்புறதும் கலைஞர் அவர்களுக்கு நாம் செலுத்துற நன்றியோட வெளிப்பாடு. நேற்று பெய்த மழையில இன்று முளைத்த விஷக்காளான்னு என்ன விமர்சனம் செய்யறாரு? ஊர்ந்து போய் பதவி பிடித்த சில கரப்பான் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துக்களுக்கும் என்றைக்கும் நாங்க விஷக்காளான்கள் தான். சமூக நீதி கொள்கையில பண்படுத்தப்பட்ட திராவிட இயக்க தலைவர்களால வளர்த்தெடுக்கப்பட்ட பயிர்கள் நாங்க. எங்களை பார்த்தா ஆரியத்தோட அடிவர்களுக்கு அகற்றி வீசப்பட்ட கலைகளுக்கும் ஆத்திரம் வருவதில்ல ஆச்சரியம் ஒண்ணும் இல்ல. எதுக்கெடுத்தாலும் நான் அனுபவம் மிக்கவன், நான் கடந்து வந்த பாதை யாருக்கும் காண கிடைக்காதுன்னு தனக்கு தானே எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்து கொள்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, எங்களை சொல்ல உங்களுக்கு தகுதி இல்லைன்னு பதிலடி கொடுத்திருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.